திருநீரில் மறந்திருக்கு தெரியுமா அது தினம் அணிந்தால் புகழ் புரியுமா கந்தன் திருநீரில் மறந்திருக்கு தெரியுமா அது தினமணிந்தால் புகழ் இருக்கு புரியுமா கந்தன் திருநீரில் மருந்திருக்கு தெரியுமா நிற்றுக்கண்ட பிறந்தவன் सுற்றி வந்தல் பலனிருக்கு rapper குரியுமா நிற்றி கண்ணி பிறந்த வனை ¿்னை டெரியுமா? fingert அவனை udah பல deviation zerாAy commissioned crap முறுகன் திரு நீரில் மறந்திருக்கு டெரியுமா அரி தின் மundeன்தால் புக guidance புரியுமாஜ்